அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷத்தை தேடியே மனிதன் ஓடுகின்றான். சிலருக்கு பணம் சந்தோஷத்தை தருகின்றது, சிலருக்கு நண்பர்களோடு சில காரியங்களை செய்வது சந்தோஷம் தருகின்றது. தவறு என்று தெரிந்தும் சில காரியங்களை சந்தோஷத்திற்காக செய்கிறவர்களும் உண்டு. ஆனால் இந்த சந்தோஷங்கள் இறுதியில் வேதனையை தான் கொடுக்கின்றன. நிரந்தரமான சந்தோஷம் எது? அந்த சந்தோஷத்தை யாரிடம், எப்படி பெற்றுக்கொள்வது? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விடையளிக்க வருகிறார் பாஸ்டர் ஜான் மார்க் அவர்கள்.
பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்கள் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். Yaar Ivar என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி உள்ளவனாக இருக்கிறேன். பொதுவா இந்த உலகத்துல நாம வாழும் பொழுது பாக்கியவான் அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம் அதிகமா கேட்கறது உண்டு. பைபிள்ல இந்த வார்த்தை இருக்கு, பாக்கியவான் அப்படின்ற வார்த்தை. பாக்கியவான் அப்படின்னு யாரு அப்படின்னு கேட்டா ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே அந்த பாக்கியவான் அப்படின்ற அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, சந்தோஷமாய் இருப்பவன் என்று அர்த்தம். இப்போ எங்க நமக்கு சந்தோஷம் கிடைக்குது இல்லைங்களா? இதை நாம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம். நிறைய பேரு நிறைய இடங்கள்ல அவங்களுடைய சந்தோஷத்தை தேடுகிறவர்களாக இருக்கிறார்கள். சில பேரு சினிமா பார்க்கறதுல அவங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில பேருக்கு உணவு சாப்பிடுகிறதுல அவங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில பேருக்கு நண்பர்களோடு இருக்கிறதுல அவங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில பேருக்கு போதைப் பொருள் சாப்பிடுகிறதுல அவங்களுக்கு சந்தோஷம் உண்டு. சில பேருக்கு அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சிலது வெளியே சொல்லக்கூடியவைகள், சிலது சொல்ல முடியாதவைகள், அதிலே அவர்கள் சந்தோஷப்படக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க என்னை பார்த்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஐயா இதுல எல்லாம் சந்தோஷம், இதெல்லாம் உண்மையான சந்தோஷம் தானா அப்படின்னா, இதெல்லாம் சந்தோஷம் தாங்க, ஆனா இவைகள் எல்லாம் சிற்றின்பங்கள் அப்படின்னு சொல்லுவேன். சிற்றின்பங்கள்னா என்ன அர்த்தம்? அது கொஞ்ச நேரத்துக்கான சந்தோஷம், அது நித்தியமான ஒரு சந்தோஷம் அல்ல, நிரந்தரமான ஒரு சந்தோஷம் அல்ல, அது கொஞ்ச நேரத்துக்கான சந்தோஷம். அப்ப இந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, பைபிள்ல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவோ மரணம் அப்படின்னு சொல்றது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் பார்வைக்கு அது நல்லா இருக்கு, அவன் பார்வைக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா அதனுடைய முடிவை குறித்து என்ன பண்றது இல்ல, அவன் வந்து யோசிக்கிறது. எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சிகரெட் பிடிக்கிறாங்க, பீடி குடிக்கிறாங்க, ஒரு பஃப் ஒரு பஃப் ஒரு பஃப், அந்த ஒரு பஃப்ல அவன் சொல்றான் எனக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கு. அது அவனுடைய பார்வைக்கு எப்படி இருக்கு? இன்பம் கொடுக்குது. அவனுடைய பார்வைக்கு அது சந்தோஷம் கொடுக்குது. ஆனா அதனுடைய முடிவு மரணம். விபச்சாரம் செய்யறாங்க, அது இன்பமா இருக்கு, ஆனா அதனுடைய முடிவோ மரணம். அப்ப மனுஷனுடைய பார்வைக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள், அவனுக்கு நன்மையாய் தோன்றுகிற வழிகள், அவனுக்கு இன்பமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு. ஆனா அதனுடைய முடிவு என்ன செய்யுது? மரணத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவேளை நீங்களும் செய்யக்கூடிய சந்தோஷம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், பிரியமானவர்களை கவனிங்க, அதனுடைய முடிவு என்னவா இருக்கும்? மரணமாக இருக்கும். பாவம் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, உனக்கு அடுத்தவனுக்கு தெரியாம செய்யற எல்லாமே பாவம் தான். அதாவது தேவனுக்கு தெரியாம செய்யற விஷயங்கள் ஓகே, அவ்வளோ தூரம் போக வேண்டாம். உனக்கு அடுத்தவன், அது உன் நண்பனா இருக்கலாம், உன் கணவனாக இருக்கலாம், உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பெற்றோராக இருக்கலாம், இல்லைங்களா? அவங்களுக்கு தெரியாம நீங்க செய்யறீங்க பாத்தீங்களா, அது எல்லாமே என்னதுதான்? பாவம் தான். ஏன் அவங்களுக்கு தெரியாம செய்றீங்க? தெரிஞ்சா அசிங்கம், தெரிஞ்சா வெக்கம், அவன் என்ன நினைப்பானோ, அவங்க என்ன எப்படி பார்ப்பாங்களோ. அப்போ அது அவங்களுக்கு தெரியாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்றீங்க? மறைவா செய்றீங்க. அதை ஒளிச்சு வச்சு என்ன பண்றீங்க? செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. உங்களுடைய பார்வைக்கு அது செம்மையா இருக்கு, ஆனா அதனுடைய முடிவு மரணம், சாவு. இது ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம். அப்ப உண்மையான சந்தோஷம் என்னங்க? அப்ப உண்மையான மகிழ்ச்சி எப்ப கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, அதுக்கு பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. சங்கீத புஸ்தகம், பாட்டு புஸ்தகம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் பைபிள்ல இருக்கு. அதுல 32வது பாடல். அந்த பாடல்ல சங்கீதக்காரன் இப்படி எழுதுறார், கவனிங்க. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான்.
பாக்கியவான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சந்தோஷமாயிருப்பவன் என்று அர்த்தம். மகிழ்ச்சியாயிருப்பவன் என்று அர்த்தம். அப்ப யார் சந்தோஷப்படுவாங்க? யார் மகிழ்ச்சி அடைவாங்க? எவனுடைய மீறுதல். மீறுதல்னா என்னங்க? மீறுதல் அப்படின்னா, இந்த கோடை தாண்டக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் அந்த கோடை தாண்டுறேன் அப்படின்னா நான் மீறுகிறேன் என்று அர்த்தம். அப்போ மீறுதல் அப்படின்னா என்னுடைய மறைமுறைக்கு அல்லது நான் செய்யத்தகாதவைகளை நான் மீறி செய்கிறேன், மிஞ்சி செய்கின்றேன். அதுக்கு பேர் மீறுதல். ஒரு கட்டளை கொடுக்கப்பட்ட பிறகும் நான் அதை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு மீறுதல். அப்ப தேவன் நமக்கு ஒரு கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்ப அந்த காரியங்களை நான் தொடர்ந்து மீறி செய்கிறேன் என்று சொன்னால் அது மீறுதல். ஆனா இங்க ஆண்டவர் சொல்றாரு, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு கொலைகாரன் இருக்கிறான்னு வைங்களேன், இல்ல ஒரு தவறு செய்து பிடிபட்டவனாக இருக்கலாம். ஒருவேளை அவன் கொள்ளை அடிச்சானோ, இல்ல கொலை செய்தானோ, இல்ல ஏதோ ஒரு தவறு செய்து பிடிபட்டான். அந்த பிடிபட்ட அவனுடைய நிலையில ஒரு கோர்ட்டுக்கு கொண்டு போய் விசாரணை நடக்கிறது, அவனுடைய குற்றம் நிரூபிக்கப்படுகிறது. ஆனா பரவாயில்ல, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு ஜட்ஜி வந்து தீர்ப்பு கொடுக்கிறாருன்னு வைங்களேன், அவனுக்கு என்ன கொடுக்கும்? சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்போ மன்னிப்பு என்ன கொடுக்குது? சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆனா நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, எந்த பாவமும் தண்டிக்கப்படாமல் மன்னிப்பை கொடுக்க முடியாது. இது புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நாம் மன்னிக்கப்படணும்னா ஒன்று அந்த தவறுக்கான பிரதிபலனை கொடுக்கணும், இல்லைன்னா அந்த பாவத்துக்கான தண்டனையை அனுபவிக்கணும். உதாரணத்துக்கு ட்ரெயின்ல எல்லாம் நீங்க போகும்போது ஒருவேளை நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது லோக்கல் ட்ரெயினா இருக்கட்டும், எக்ஸ்பிரஸ் ட்ரெயினா இருக்கட்டும், அந்த செயின் இழுக்கிற இடத்துல கீழே போட்டிருப்பாங்க. என்னன்னு, இதை நீங்க தேவையின்றி இழுத்தீங்க அப்படின்னு சொன்னா, இல்லைன்னா அதாவது தவறான நிலைமையில அந்த செயினை இழுத்தீங்க அப்படின்னா என்ன, 5000 ரூபாய் அபராதம், இல்லைன்னா 6 மாதம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி.
இப்போ அந்த செயின் வந்து இழுக்கணுமா அப்படின்னா இழுக்கணும். எப்ப இழுக்கணும்? ஒருவேளை யாராவது தவறி விழுந்துட்டாங்க, என்ன பண்ணணும்? அதை இழுக்கணும். அதாவது உண்மையான தேவையோட அந்த செயினை இழுக்கிறதுக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஆனா சும்மா விளையாட்டுக்காக இழுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது தவறு, அப்படி சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு எழுதப்பட்டது. இப்ப அந்த தப்பை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா நல்லா கவனிங்க, ரெண்டு விஷயங்கள். ஒன்று, நான் அபராதம் செலுத்த வேண்டும். என்ன அபராதம்? 5000 ரூபாய் அபராதம். அந்த அபராதம் செலுத்தல அப்படின்னா நான் என்ன பண்ணி ஆகணும்? 6 மாதம் சிறை தண்டனையை அனுபவிக்கணும். அப்ப இந்த சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு செலுத்தாமல் எனக்கு என்ன இல்லை? மன்னிப்பு கிடையாது. அப்போ எந்த பாவமும் என்ன இல்லை, தண்டிக்கப்படாமல் அபராதம் செலுத்தப்படாமல் கண்டிப்பாக மன்னிப்பு கிடையாது. இது நீங்க உலகத்துல நீங்க எங்க வேணாலும் பாருங்க, இந்த மன்னிப்பை பெறுகிறதற்கான பரிகாரத்தை செய்தவர்கள் யாரும் இல்லை, தண்டனை அனுபவித்தவர்கள் யாரும் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவானவர் மட்டும்தான் உன்னுடைய பாவத்துக்காக அவர் தண்டனையும் அனுபவிச்சாரு, அவர் அபராதத்தையும் செலுத்தினார். கவனிக்கிறீங்களா? உங்களுடைய பாவத்திற்காக நீங்கள் செய்த பாவத்தினுடைய பலனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையில என்ன பண்ணாரு? அனுபவிச்சாரு. அவர் அபராதம், அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை அந்த கல்வாரி சிலுவையில என்ன பண்ணாரு? செலுத்தினார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். அப்போ அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு அவர் அதற்குண்டான பரிகாரத்தை செலுத்தினதனுடைய பலனை நாம் மன்னிப்பை என்ன செய்கிறோம்? பாவ மன்னிப்பை பெறுகிறவர்களாக இருக்கின்றோம். உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பு கிடைச்சதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்துல என்ன வேணாலும் நீங்க கேட்கலாம், அவர் கொடுப்பார். ஒருவேளை உடம்பு சரியில்லையா, சுகம் வேணுமா, ஆண்டவர் கொடுப்பார். ஒருவேளை பொருளாதார பிரச்சனையா, ஆண்டவர் செய்வார். கடன் பிரச்சனையா தீக்கணும், ஆண்டவர் உதவி செய்வார். ஆனா ஆண்டவர் இந்த உலகத்துல வந்ததனுடைய நோக்கம் அது கிடையாது. அவர் செய்வாரா? செய்வார். ஆனா அது அவருடைய நோக்கம் அல்ல. அப்ப ஆண்டவர் எதுக்காக வந்தார் அப்படின்னா, உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக வந்தார். அதுதான் அவருடைய பிரதானமான நோக்கம். அதனாலதான் இங்க வாசிக்கிறோம், எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான், எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான் அப்படின்னு இங்க வாசிக்கிறோம். இதுல இன்னொரு வார்த்தையை கூட நான் உங்களுக்கு நினைவுபடுத்த நான் விரும்புகிறேன். 3வது வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் அடக்கி வைத்த மட்டும்.
நான் அடக்கி வைத்த மட்டும். எதை அடக்கி வச்சோம்? என்னுடைய பாவத்தை நான் அடக்கி வைத்த மட்டும், என்னுடைய மீறுதலை நான் அடக்கி வைத்த மட்டும். எங்க அடக்கி வச்சேன்? என் உள்ளத்துல அடக்கி வச்சேன். நான் யார்கிட்டையும் சொல்லல, நான் யார்கிட்டையும் தெரிவிக்கல. என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பாவம் இருக்குது அப்படின்னு யாருக்கும் தெரியாது. என் கணவனுக்கு தெரியாது, என் மனைவிக்கு தெரியாது, என் பெற்றோருக்கு தெரியாது, என் பிள்ளைகளுக்கு தெரியாது, என் நண்பர்களுக்கு தெரியாது, என் ஆசிரியர்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. நான் அதை அடக்கி வைத்தேன், அடக்கி வைத்தேன். அப்படி அடக்கி வச்சதுனால என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அங்கே வாசிக்கிறோம், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. நித்தம் என் கதறுதலினாலே. ஐயா கவனிங்க, பாவம் உங்களை அமைதியா விடாதுங்க. பாவம் உங்களை நிம்மதியா இருக்க விடாது. பாவம் உங்களை சந்தோஷமா இருக்க விடாது. பாவம் உங்களை அமைதியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க விடாது. பாவத்தினாலே கதறுதல் உண்டு, பாவத்தினாலே பதறுதல் உண்டு. பாவத்தின் விளைவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அமைதியாவே என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. இன்றைக்கு நிறைய பேர் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது உண்மைங்க. இன்னைக்கு மனுஷன் படுத்தா தூக்கம் வரமாட்டேங்குது, அவன் நிம்மதியா சாப்பிட முடியல, எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது, இது தெரிஞ்சா என்ன ஆகும், எவ்வளவு கேள்விகள், எவ்வளவு குழப்பம். மனிதனுடைய ஒரு பரிதாப நிலை. இந்த சூழ்நிலையில நீங்களும் இருக்கிறீங்களோ? அடக்கி வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களோ? இதோ இந்த இடத்துல ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன பதில்? அங்க வாசிக்கிறோம், அவனுடைய எலும்புகள் உலர்ந்து போயிற்று அப்படின்னு சொன்னது மட்டும் இல்ல, 4வது வசனம், இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சியைப் போல வறண்டு போயிற்று. என்ன பரிதாபமான ஒரு நிலை. ஆண்டவருடைய கை பாரமாய் போய்விட்டது. அப்போ உங்களுக்கும் கர்த்தருடைய கை பாரமா போயிடுச்சோ? யோசிக்கிறீங்களா?
கர்த்தருடைய கை ஆசீர்வதிக்கிற கை, கர்த்தருடைய கை அரவணைக்கிற கை, கர்த்தருடைய கை ஆறுதல் படுத்துகிற கை, கர்த்தருடைய கை ஏற்றுக்கொள்ளுகிறது, மன்னிக்கிறது. ஒரு தொழுநோய் உள்ள வந்தால் அவனை தொட்டு குணப்படுத்துகிற கை அது. விபச்சார ஸ்திரியை ஆண்டவரிடத்துல வந்து ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது அம்மா அப்படின்னு சொல்லி தொட்ட ஒரு கை. அந்த கை உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கு? பாரமா இருக்கிறது, பாரமா இருக்கிறது. ஐயா, நான் என்ன பண்ணணும்? உண்மையா? இது என் வாழ்க்கையில உண்மை. ஆண்டவருடைய கை பாரமா இருக்கு. இரவும் பகலும் கதறுகிறேன், இரவும் பகலும் கதறுகிறேன். அவர் என்னுடைய கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போகிறது. வறட்சியை போல உஷ்ணகால, அதாவது வெயில் காலத்துல எப்படி ஒரு காஞ்சி போன நிலை உண்டாகுமோ, என் வாழ்க்கை அந்த மாதிரி காஞ்சி போய் வெடிப்புண்டாகி சாரமில்லாத ஒரு நிலையில என் வாழ்க்கை இருக்கு. நிம்மதி இல்லையா? நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. ஐயா, நான் என்ன பண்றது? நான் என்ன பண்றது? பதில் இங்கே இருக்கு. 5வது வசனத்துல இந்த பாட்டுக்காரர் சொல்றாரு, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன். எங்க அறிவிக்கணும்? எங்க அறிக்கை செய்யணும்? உமக்கு. ஏன் ஆண்டவரே உமக்கு அப்படின்னா, நீங்க தான் என் பாவத்துக்காக மரித்து உயிர் தெழுந்த தேவன். உம்மிடத்துலதான் மன்னிப்பு உண்டு. நீங்க தான் என்னுடைய பாவத்தை மன்னிக்க முடியும் ஆண்டவரே. உம்மிடத்துல என் பாவத்தை நான் அறிக்கை செய்கிறேன். அப்படி அறிக்கை செய்தால் அவர் என்ன செய்யறாரு? என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆண்டவருடைய சமூகத்துல, கர்த்தாவே நான் பாவம் பண்ணியிருக்கிறேன் ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்க அப்படின்னு அவரிடத்துல கேட்கும் போது அவர் மன்னிக்கிற தேவன், அவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். நீ இவ்வளோ பாவம் பண்ணிருக்கிற, உன் பாவத்தை என்னால மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லுகிற தேவன் அல்ல. நீ இவ்வளோ மோசமான பாவங்களை பண்ணிருக்கிற, நான் எப்படி உன்னை மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லுகிற தேவன் அல்ல.
அவன் எப்பேற்பட்ட பாவத்தையும் எப்பேற்பட்ட பாவியையும் மன்னிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். He is able. அவர் வல்லவர். அவர் ஒருவர் மாத்திரமே பாவத்தை மன்னிக்க வல்லவர். என்ன காரணம்? அவர்தான் பாவத்திற்காக வேண்டி கல்வாரி சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தது. அவர் கையில ஆணி அடிச்சாங்க. இந்த கை ஒரு பாவமும் செய்யலைங்க. அவர் காலில் ஆணி அடிச்சாங்க. அந்த காலில் ஒரு பாவமும் செய்யலைங்க. அவருடைய தலையில முட்கிரீடம் வச்சாங்க. அவருடைய தாடி மயிரை பிடுங்கினாங்க. அவரை கன்னத்துல அறைந்தார்கள். அவருடைய முகத்துல துப்புனாங்க. அவருடைய சரீரம் முழுவதும் பிரம்புனால் அடிச்சாங்க. பிரம்பு அப்படின்னா டீச்சர் கையிலயும் பிரம்பு இருக்கும், போலீஸ்காரர் கையிலையும் பிரம்பு இருக்கும். ஆனா டீச்சர் கையில இருக்கிற பிரம்பு மெலிசா சின்னதா இருக்கும். ஆனா போலீஸ்காரன் கையில இருக்கக்கூடிய பிரம்பு அது லாட்டி, லத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ராணுவ வீரர்களுடைய கையில இருக்கக்கூடிய பிரம்பு குச்சி மாதிரி இருக்காது, அது லத்தி. அப்ப அந்த லத்தியில அடிக்கும் போது அவர் அடி வாங்கினாரு. அவர் என்ன தப்பு பண்ணாரு? அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை. அவருடைய சரீரம் முழுவதும் சாட்டியால கிழித்தார்கள். அவர் ஒரு பாவமும் செய்யாதவர். அப்ப ஏன் இதெல்லாம் செய்யணும்? உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக, உங்களுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடைய பாவத்தை அவர் தன் மீது என்ன பண்ணாரு? ஏற்றுக்கொண்டார். உங்களுடைய பாவத்தை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டவர். உங்களுடைய பாவத்தின் தோஷத்தை அவர் பரிகரித்தார். எப்படி பரிகரித்தார்? அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே செலுத்தி அந்த ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பை இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்தார். இந்த மன்னிப்பு உங்களுக்கு கிடைச்சுதா? அவரிடத்துல வாங்க, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவரே என் பாவத்தை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி கேளுங்க. பாவத்தை அவர் மன்னிப்பார், உங்களை ஏற்றுக்கொள்வார். இந்த மெய்யான சந்தோஷத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரும் உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள உம்மிடத்துல வரவும், நீர் அந்த கல்வாரி சிலுவையிலே செய்த அந்த தியாகத்தை நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்மிடத்துல தம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாய், அந்த மெய்யான சந்தோஷத்தை பெற்று அனுபவிக்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படி இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். Thank you.
ஓடி வந்திடு உன்னேசரேசுவின் பக்கம், உள்ளத்தை அவர் கையில் தந்து ஓடி வந்திடு.
உனது மீட்பர் அவர்தானே, உனது பாவம் போக்கிடுவார். உனது மீட்பர் அவர்தானே, உனது பாவம் போக்கிடுவார். இன்றவரின் மந்தையிலோர் ஆடாக சேர்ந்திட ஓடி வந்திடு. உன்னேசரேசுவின் பக்கம் உள்ளத்தை அவர் கையில் தந்து ஓடி வந்திடு. நேசர் வருகை நெருங்குதே, வாக்குகள் நிறைவேறுதே. நேசர் வருகை நெருங்குதே, வாக்குகள் நிறைவேறுதே. வாசற்படி வந்து நிற்கும் இயேசுவிடம் சேர ஓடி வந்திடு. உன்னேசரேசுவின் பக்கம் உள்ளத்தை அவர் கையில் தந்து ஓடி வந்திடு. அன்பாய் உன்னை அழைக்கிறார், அணைக்க கரங்கள் விரிக்கிறார். அன்பாய் உன்னை அழைக்கிறார், அணைக்க கரங்கள் விரிக்கிறார். தாமதிக்க நேரமில்லை, தயங்காமல் வீரைந்து ஓடி வந்திடு. உன்னேசரேசுவின் பக்கம் உள்ளத்தை அவர் கையில் தந்து ஓடி வந்திடு.
சந்தோஷம் கிடைக்கும் என்று மனிதன் செய்பவை எல்லாம் முடிவில் வேதனையை தருவதால் அவை சிற்றின்பம் என்று அழைக்கப்படுகிறது என்றும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதே உண்மையான சந்தோஷம் என்றும் கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாய் இருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உண்மையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுப்பார். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உண்மையான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.